இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் டிவியில் மதிய நேரத்தில் ஒளிபரப்பாகிற தொடர்களில் ஒன்று சக்திவேல். கடந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த சீரியலில் அஞ்சலி பாஸ்கர், பிரவீன் ஆதித்யா ரெண்டு பேரும் முதல் முறையாக ஜோடி சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. விறுவிறுப்பாக ஒளிபரப்பாகிட்டு வர இந்த சீரியலோட முதல் சீசன் திடீர்னு முடிவுக்கு வந்திருந்தது. அதே வேகத்தில் ரெண்டாவது சீசன் ஒளிபரப்பாக தொடங்கியிருந்தது. இந்த புது சீசனில் முதல் பாகத்தில் நடித்தவங்க பலருமே மாறியிருக்காங்க. நாயகன் கூட மாறியிருக்காரு. அறநூறு எபிசோடுகளுக்கு மேல ஒளிபரப்பாகிட்டு வந்த இந்த ரெண்டாவது சீசன்ல நாயகனா ஆஹா கல்யாணம் சீரியல் நாயகன் விக்ரம் ஸ்ரீ நடிச்சிட்டு வராரு. இந்த ரெண்டாவது சீசன்ல கதை ஒன்றும் புதிய கலைக்களத்தை நோக்கி போகல. முதல் பாக தொடர்ச்சியா அப்படியே இருக்கு. தற்பொழுது என்னன்னா இந்த தொடர்ல நாயகி புதிய என்ட்ரி கொடுத்திருக்காங்க. ரம்யா கதாபாத்திரத்துல நடிகை வைஷ்ணவி நடிக்க என்ட்ரி கொடுத்திருக்காங்க. இவங்க எதிர்நீச்சல்ல நடிச்சிட்டு வந்த நடிகை அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.